வணக்கம் தமிழருவியின் அன்புறவுகளே, மீண்டும் ஒரு இரவு பொழுதினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்வடைகின்றேன். எமது பிரதான செய்திகளை நீங்கள் எமது யூடியூப் சேனல் வாயிலாக அறிந்து கொள்ளலாம். எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி அவர்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக ஜனாதிபதியினுடைய தமிழர் பிரதேசங்களுக்கான பயணம் அதனுடைய பேசும் பொருளாக இப்பொழுது அனைத்து மீடியாக்களிலும் பேசப்பட்டு கொண்டிருப்பது, வைரலாகிக் கொண்டிருப்பது ஜனாதிபதியினுடைய அந்த நடைப்பயணம். நடைப்பயணத்தினூடாக பல செய்திகளை ஜனாதிபதி அது இலங்கையாக இருந்தாலும் சரி சர்வதேசமாக இருந்தாலும் பல நாடுகளிலேயே அந்த செய்தி சூடுபிடித்திருக்கின்றது. உண்மையிலே ஒரு ஜனாதிபதி சுதந்திரமாக வந்து தமிழர் பிரதேசங்களில் இவ்வாறு ஒரு நடைப்பயணத்தை செய்வது என்பது இது ஒரு உண்மையிலே ஒரு அதிசயம்தான். ஏனென்றால் இதற்கு முன்னர் இருந்த ஜனாதிபதிகளுடைய பார்த்தீர்கள் என்றால் அவ்வாறான சம்பவம் நடந்ததாக இல்லை. ஏனென்றால் அவ்வாறான ஜனாதிபதிகள் வருகின்ற பொழுது அவர்களுக்கான எதிர்ப்புகள் தான் அங்கே பதிவு செய்யப்பட்டு கொண்டது. ஆனால் இந்த ஜனாதிபதியினுடைய பயணம் என்பது தமிழ் மக்களால் வரவேற்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் அதுதான் செய்திகள் வாயிலாகவும் அறிய கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக இந்த ஜனாதிபதி இந்த ஒரு நம்பிக்கையை கட்டியெழுப்புகின்ற விதமாக இந்த செயற்பாடு தொடர்ந்தும் அந்த தமிழ் மக்களுடைய இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் ஒரு முன்னுதாரணமாக செயல்பட்டு தமிழர் பிரதேசங்களில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்த்து தொடர்ந்தும் தமிழர் மனங்களில் இவர் இடம் பிடிக்க வேண்டும் என்பதுதான் கூடுதலாக பரவலாக எல்லோருடைய ஆசையாகவும் இருக்கின்றது. நிச்சயமாக நான் நினைக்கின்றேன் வருகின்ற காலங்களில் அவர் அதை புரிந்து கொண்டு தொடர்ச்சியாக தமிழ் மக்களினுடைய இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் அரசியல் கைதிகளுடைய விடுதலையாக இருந்தாலும் சரி, பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதாக இருந்தாலும் சரி, தமிழர் பிரதேசங்களில் சட்டவிரோதமாக குடியமர்த்தப்படுகின்ற சிங்கள குடியேற்றங்களாக இருந்தாலும் சரி, அல்லது புத்தர் விகாரைகளாக இருந்தாலும் சரி, இவற்றை நிறுத்துவதற்கும் அவர் தொடர்ந்தும் செயல்படுவார் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த நம்பிக்கையோடு தான் அந்த பகுதி மக்களும் இருக்கின்றார்கள். அதே போன்று தமிழர்களுடைய நிரந்தர தீர்வு, அதாவது தமிழர்கள் தாங்கள் தங்களை ஆளக்கூடிய ஒரு நிரந்தரமான தீர்வை கூட தமிழர்கள் எதிர்பார்த்து தான் இருக்கின்றார்கள். உண்மையிலேயே அவர் உரையிலே குறிப்பிட்டிருக்கின்றார், என்னத்திற்காக இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது என்றால் அங்கே அதாவது பிரித்து பார்க்கப்பட்டதனுடைய காரணம்தான் போராட்டங்கள் வந்ததற்கான காரணம் என்பதையும் தனது உரையில் குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையிலே இவற்றையெல்லாம் அறிந்திருக்கின்ற இந்த ஜனாதிபதி அந்த மக்களுடைய அந்த வடு என்ன உண்மையிலே வந்து சரியான ஒரு ஆறாத வடு அந்த மக்களுடைய மனங்களிலே இருக்கின்றது. உறவுகளை இழந்திருக்கின்றார்கள், தங்கள் அண்ணன் தம்பிமார்கள் இழந்திருக்கின்றார்கள், பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறான சம்பவங்கள் நடந்திருக்கின்ற இந்த நேரத்தில் இதற்கான சரியான தண்டனைகள், குற்றங்கள் இழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு சரியான தண்டனைகளை வழங்கி அந்த தமிழ் மக்களை புண்பட்டிருக்கின்ற அந்த தமிழ் மக்களை ஆற்றுகைப்படுத்துகின்ற செயல்பாடில் இந்த ஜனாதிபதி ஈடுபடுவாராக இருந்தால் நிச்சயமாக தமிழர்கள் தொடர்ந்தும் அவருக்கு ஆதரவை வழங்குவார்கள் என்றுதான் நான் நம்புகின்றேன்.
ஆகவே இனி வருகின்ற காலங்களில் இவருடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். குறிப்பாக இப்பொழுது நீங்கள் ஐரோப்பாவாக இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த நாடுகளாக இருந்தாலும் எல்லாம் ஒரு போர் மேகம்தான் இப்பொழுது எல்லா இடமே சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதுக்கு காரணம் அமெரிக்காவினுடைய செயல்பாடுகள். அப்படி இருக்கின்ற பொழுது இப்பொழுது ஒரு விஷயத்தை இலங்கை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இப்பொழுது நீங்கள் ஈரானை எடுத்துக்கொள்ளுங்கள். ஈரானிலே அமெரிக்காவினுடைய தலையீடு எவ்வாறு அங்கே மேலோங்கி இருக்கின்றது என்பதை நீங்கள் பார்த்து கொண்டால் தெரியும். ஆகவே இலங்கைக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர இந்த எடுத்துக்காட்டை வைத்து இலங்கை எவ்வாறு இதிலிருந்து தப்பிக்கொள்ளப் போகின்றது என்பதை இலங்கை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அமெரிக்காவோடு அவர்கள் இவ்வாறான இந்த தந்திரோபாய வேலைகளை செய்து தமிழர்களுக்கான நிரந்தர தீர்வை ஏதாவது வெளியிலே வழங்காவிட்டால் நிச்சயமாக அமெரிக்கா ஏதோ ஒரு வழியில் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இலங்கைக்குள்ளே அமெரிக்கா வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா இலங்கையிலே இப்பொழுது இந்தியாவினுடைய ஆதிக்கம் தலைதூக்கி இருக்கின்றது. அதே போன்று சீனாவினுடைய ஆதிக்கம் தலைதூக்கி இருக்கின்றது. அடுத்தபடியாக அமெரிக்காவினுடைய ஆதிக்கமும் அங்கே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக கடுமையாக இருக்கின்றது என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. ஆகவே இதை இலங்கை அரசாங்கம் புரிந்து கொண்டு நிச்சயமாக பதற்றம் இல்லாமல் அந்த மக்களை ஆற்றுகைப்படுத்துகின்ற செயல்பாடுகளை செய்ய வேண்டும். அங்கே மக்களுடைய எதிர்ப்புகள் வருகின்ற பொழுது அதை எவ்வாறு அந்த ஜனாதிபதி கையாண்டு அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறாரோ அதுதான் அவருடைய தொடர்ச்சியான அவருடைய இருப்புக்கும் அது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் என்றுதான் நான் நம்புகின்றேன். சரி உறவுகளே, எமது விரிவான செய்திகளை எமது பிரதான செய்திகளில் எதிர்பாருங்கள். இது தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு இரவு பொழுதுனூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.